உண்ணாமலும் பருகாமலும் இருப்பது ரமலான் நோன்பு. தீமை எண்ணாமலும் செய்யாமலும் தடுப்பது நோன்பின் மாண்பு. உண்ணாமலும் பருகாமலும் இருப்பது ரமலான் நோன்பு. தீமை எண்ணாமலும் செய்யாமலும் தடுப்பது நோன்பின் மாண்பு. வளமான அருள் நிறை நோன்பு, வாழ்வில் இருள் நீக்கி ஒளி தரும் நோன்பு. வளமான அருள் நிறை நோன்பு, வாழ்வில் இருள் நீக்கி ஒளி தரும் நோன்பு. நலமான சுகம் தரும் நோன்பு, நலமான சுகம் தரும் நோன்பு, நம் நெஞ்சினில் நிறைந்திடும் நோன்பு. உண்ணாமலும் பருகாமலும் இருப்பது ரமலான் நோன்பு. தீமை எண்ணாமலும் செய்யாமலும் தடுப்பது நோன்பின் மாண்பு. அனைவருக்கும் ரமலான் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.